ஹலோ மக்களே, நம்முடைய சேனல் வந்து நிறைய ரெசிபிஸ் வீடியோ எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ, hair oil வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ரெகுலராக வந்து நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் வந்துட்டு நமக்கு முடி உதிருது இல்லை முடி வந்து சரியாகவே வளர மாட்டேங்குது அப்படிங்கிற வந்து இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பொருட்கள் வெளியிலேருந்து வாங்கிலாம் வந்து சேர்க்கல, வீட்டில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம வீட்டை சுற்றி கிடைக்கக்கூடிய பொருட்கள், ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் நான் வந்துட்டு இன்றைக்கி 9 பொருட்கள் வந்து சேர்த்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சோத்து கத்தாழை, துளசி, சின்ன வெங்காயம், அடுத்தது வந்துட்டு வெந்தயம், நம்ம வந்துட்டு நமக்கு பூஜை பண்ணுறதுக்கோ வேறு எதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய லெமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் போட்டு கூட வந்துட்டு அந்த சக்கையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு கம்மியாக இருந்ததுனால ஒரு 3 லெமனையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நெல்லிக்காயை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு செம்பருத்தி இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். பூக்கள் கிடைச்சது அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இன்னுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்துட்டு கருவேப்பிலை. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும் அப்படிங்கிறனால வந்துட்டு எனக்கு ரோஸ் கிடச்சிச்சு, அதையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பொருட்கள் வந்துட்டு இவ்வளோ நிறைய வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் வந்துட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கெலாம் பண்ணலை, என்னுடைய சொந்த யூஸுக்காக தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்துட்டு இதை வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு நார்மலாகவே கூந்தல் வந்துட்டு எனக்கு அதிகமாக இருக்கும். அம்மாவுக்கு எல்லாமே வந்து அதிகமாக இருக்கிறனால நார்மலாகவே எனக்கு அதிகமாக இருக்கும். நான் வந்துட்டு டெலிவரிக்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தண்ணி சேராமல் ரொம்ப வந்துட்டு உதிர ஆரம்பிச்சிச்சு. கூந்தல் தானே போனால் போதும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் வந்து விட்டுட்டேன். நானே நிறைய கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முடி நிறைய வச்சுட்டே இருந்துட்டு சடனாக வந்துட்டு முடி இல்லாமல் இருக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலை. அதனால் வந்து அதை எப்படி வந்து டெவலப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்துட்டு நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு நான் வந்து கறிவேப்பிலையும் வெந்தயத்தையும் மட்டுமே வந்துட்டு நல்லா பொரிச்சு விட்டுட்டு அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்து லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு வந்துட்டு நான் இந்த மாதிரி ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வந்துட்டு நம்மளால் ரெடி பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ வந்துட்டு எண்ணெயில் போட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டு அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தடவை வந்து நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மிக்சி சாரில் போட்டு அரைச்சி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நெல்லிக்காயினுடைய கொட்டை எல்லாமே வந்து நீக்கிக்கோங்க. அதே மாதிரி சோத்து கத்தாழை வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சோறை மட்டுமே வந்து எடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு உருண்டை மட்டுமே வந்து நான் ஆயிலுக்காக எடுத்து வச்சிருக்கேன். மிச்சத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்துட்டு தட்டி தட்டி நான் வந்து வெயிலில் காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி பாட்டில் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு அரை லிட்டர் எண்ணெய், அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். ஸோ அதை வந்துட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் கடையில் வாங்கினது. இதை வந்து நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை மட்டுமே உள்ளே போட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விடுங்க. கலர் எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக சேஞ்ச் ஆகட்டும். நீங்கள் வந்து அடுப்பில் போட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்துட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வச்சு பாருங்கள்.
ஆரம்பத்தில் நான் சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது எனக்கு இந்த மாதிரிலாம் அம்மாலாம் பண்ணுறதும் பார்க்கல. நார்மலாக நம்ம துவைக்க யூஸ் பண்ணக்கூடிய உப்பு சோப்பு வச்சுலாம் வந்துட்டு என்னுடைய தலையை வந்து அலசி விட்டது எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது. பட் அப்போல்லாம் கூந்தல் நல்லா வளர்ந்துச்சு. இப்போ பார்த்து பார்த்து வளர்த்தோம் அப்படின்னா அதுக்கு 1008 பிரச்சனை வருது பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்துட்டு இவ்வளோ தான் வந்து எனக்கு என்ன கிடச்சிருந்தது. ஒரு 100 ml வரைக்குமே வந்துட்டு கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு ஃபைனலாக வந்து அந்த பாட்டில் வந்துட்டு அதே பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நல்லா வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிச்சு. ஸோ உங்களுக்கும் வந்துட்டு எடுத்த உடனே வந்துட்டு எல்லா எதுவுமே வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கே வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.